Hey dears, welcome to Sri Meera Fashion. இன்றைக்கி நம்ம உமன்ஸ்க்கான ஆஃபீஸ் வியர் kurtis தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மீரா ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லியுமே நம்ம குரூப்பில் அப்டேட் போட்டுட்ருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். குர்த்தி மட்டும் இல்லாமல் குர்த்தி ப்ளஸ் ஜெகினும் சேர்ந்து உங்களுக்கு சேமாக கிடைக்கும். அதுவும் குர்த்தியோட கலருக்கு மேட்சாகவே ஜெகின்ஸும் கிடைக்கும். அண்ட் குர்த்தியோட சைஸ் பார்த்திங்கன்னா M to XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஜெகின்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ சைஸ்லேயே வந்துடும். குர்த்தியோட லென்த்து பார்த்திங்கன்னா 42 இன்ச்சு 3/4 ஸ்லீவோட வந்துடுது. அண்ட் ஜெகின்ஸ் பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் மாடலில் வந்துடுது. அண்ட் ப்ரைஸ் பற்றின டீட்டெயில் பார்த்தோன்னா குர்த்தி ப்ளஸ் ஜெகின் ரெண்டும் சேர்ந்து நீங்கள் காம்போவாக எடுக்கும்போது 445 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இல்லைப்பா எனக்கு ஜெகின்ஸ் வேணாம், நான் குர்த்தி மட்டுமே எடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு 315 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். உங்களுக்கு இதில் எந்த காம்போ வேணுமோ அந்த காம்போவை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வித் சைஸோட ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே போதும். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணுறதுக்கான டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவேன். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட்டு தான், சிஓடி கிடையாது. இது மாதிரி இன்னும் அழகழகான கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு Sri meera fashion சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு கலெக்ஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.